Hey guys, இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோ இன்றைக்கி அந்த சிங்கள மக்கள் கொண்டாடப்படுற ஒரு வெசாக் டே இன்றைக்கு. ஸோ இப்போ நான் எங்களோட ஊரில் நிற்கேன். இங்கே இருந்து நான் டவுனுக்கு போய் தான் அந்த வீடியோ எடுக்க போகிறேன். டவுனில் போலீஸ்காரர்கள் சேர்ந்து அவங்களால ஏண்ட அளவுக்கு ஒரு வெசாக் செஞ்சு வச்சுருக்காங்க. சொல்லப்போனால் அவங்க ஒவ்வொரு வருஷமும் அவங்க செஞ்சு கொண்டே இருக்கிறவங்க. எனக்கு இதுதான் பெஸ்ட் டைம். நான் அந்த யூடியூப் ஓப்பன் பண்ண நிறைய பெஸ்ட் டைம் பெஸ்ட் டைம் நிறைய வீடியோ போடுறேன். என்னென்னா இப்போ தான் எல்லாத்துக்குமே அடிபட்டு திருறேன். இப்படி வீடியோக்கா ஒரு வீடியோ இம்பார்ட்டன் எடுத்து எல்லாத்துக்குமே இப்போ தான் அடிபட்டு திருறேன். இந்த வருஷத்துக்கு எல்லாமே பெஸ்ட் டைம் அனுபவிக்கிறேன். எல்லாமே நம்ம வீடியோவை பார்ப்போம். இந்த இடங்கிறீங்க பார்த்தீங்கன்னா டவுனில் இருக்குது. நான் இந்த வீடியோ நான் வீடியோ டைம் படி தான் போட்டு கொண்டு இருக்கேன். முந்தியும் போடல பிந்தியும் போடல, டைம் ஷெட்யூல் பண்ணி டைமுக்கு ஏற்ற மாதிரி போட்டு கொண்டே போகிறேன். ஸோ இந்த வீடியோ லேட்டாக வந்தாலும் கோவிக்காதீங்க, போய் பாருங்கள். சரியா, பாய். நம்மளோட வீடியோ சேனலுக்கு யாரும் புதுசாக சாப்பிட்டா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மிச்சத்தை போய் நம்ம வெசாக் வீடியோவில் பார்ப்போம். பாய். கல்லடி எதுக்கு எடுத்தாலும் சோடிச்சிருவாங்க. நல்ல லொக்கேஷன் உண்டு கல்லடி. கோயில ஒரு என்னையோ தெரியல, கல்லடி பீச் ஓரம். கல்லடியில் எப்படி போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்படி 4 பாக்ஸ் போட்டிருக்காங்க. சரியா, எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்படி ஒன்று இப்படி ஒன்று போட்டு இப்படி ஒன்று போட்டிருக்காங்க. சாரி, 3 பாக்ஸ் போட்டிருக்காங்க. அந்த மூன்றுகளையும் ஒரு சிம்பிளாக ஒரு சிலமை ஒன்றை வச்சு அது சிலை எல்லாம் அவங்க கட்டுனது தான். அப்படி வச்சு ரொட்டேட் பண்ண விட்டுருக்காங்கன்னா நல்லா இருக்கு பார்க்க காட்டுறேன். இப்படி தான் இருக்கு. மேலுக்கு புத்தர் சிலை ஒன்று இருக்கு. அங்கால இது மட்டும்தான் ஒன்று இருக்குது, அடுத்தது வேறு எதுவுமே இல்லை. அங்கால கல்லுக்கு மேலே இருக்கின்றது போட்டிருக்காங்க. போய் பார்ப்போமாங்க நம்ம. மற்றபடி எதுவுமே இல்லை. இது மெயின் ரோட். இதான் மெயினில் வந்து இந்த சைடில் இருக்குது அவ்வளோ.
இந்த இடம் எங்கன்ட்டு பார்த்தீங்கன்னா சரியா, பெட்டிக்லோ மட்டக்களப்பில் நிற்கேன் சரியா. இதை ஐஓசி பெட்ரோல் செட் அங்கே சைட்லாம் போட்டிருக்கேன் அனில். நான் இப்போ அங்கே சைடு தான் போகணும், அந்த லைட் போட்டிருக்கேன் சைட். நம்ம இப்போ அங்கே போவோம் வாங்கோ. இதுதான் மெயின், இந்த சைடு தான் மெயின் சரியா. இந்த சைடு மெயின் இருந்து இந்த சைடு தான் இது போகணும். இல்லை அங்கே சைடு ஐஓசி பெட்ரோல் சைட் போக முதல்ல நம்மளோட விநாயகர் கோயில் ஒன்று இருக்குது, அதை தாண்டி தான் அங்கால பக்கம் போகலாம். இவ்வளோ க்ரோட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெட்டுக்களோவிலேருந்து இதை விட க்ரோட் உள்ளே இருக்கும் பாருங்க. இந்த சைடு தான் நம்ம உள்ளே போகணும். என்ட்ரிக்கு எப்படி தான் இருக்கு. இதான் ஸ்டார்டிங். இங்கேருந்து கல்லடியில் எப்படி தான் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே எல்லாமே இருக்குது. நம்ம உள்ளே போவோம் வாங்க, இடத்துல நிற்காம. இன்டெரக்டாக நம்ம இதுக்குள்ளே போகணும். இதுக்குள்ளே நிறைய விஷயம் இருக்குது, நம்ம இப்போ பார்ப்போம் வாங்க. என்னன்னா இதுக்கு முதல் வந்தேன்னா சின்ன மிஸ்டேக் ஆட உள்ளே போகல. ஸோ இப்போ நம்ம எல்லாருடைய எல்லாம் போவோம். இப்படிலாம் இதுக்குள்ளே இருக்கு. இப்படிலாம் ஒரு ஒரு கதை இதெல்லாம் எனக்கே தெரியலன்னா.
இவ்வளவுக்கு சைடில் இதில் ஃபுல்லாக படம் போட்டுருக்காங்கண்ணே. இதெல்லாம் ஒரு இவங்க சிங்கள ஆக்கள்ற ஒரு கதை இது பாருங்க. சிங்கள பாட்டுக்கு காப்பிரைட் வருது இதுக்கு. இதெல்லாம் வெட்டிக்குள்ள முதல்ல இப்படி இருந்த இடம் தான். இந்த ஃபோட்டோவில் எல்லாமே முதல் முதல் இப்படி தான் இருந்திருக்கு. இப்போ தான் இதை மாற்றி வச்சுருக்காங்க. அடுத்த இதில் போம்பாங்க, அதில் இதில் வரணும். வாட்டா விடத்தை கலட்டுற நல்ல அங்கேயே கலட்டுவோம். நான் பார்க்குற இல்லாமல் நீங்களும் பார்க்குற ஒரு இல்லாமா? ஏண்டா வா ஏண்டா இன்றைக்கு மட்டும்தான் நம்ம எல்லோரும் வந்து இங்கே பார்க்கலாம். அதுக்கப்புறம் அவங்க இதுக்குள்ளே விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இதுக்கு இங்கே விட மாட்டாங்க. நம்ம இன்றைக்குண்டபடி எல்லோரும் ஃப்ரீடமாக வந்து பார்த்து போகலாம். இதெல்லாம் ரியல் பூ தான், நான் ஃபேக் அண்டு ரப்பர் பூ உண்டு.
அப்புறம் நான் இப்படி பத்தணும் ஒரு சைட் கையை ஓட்ட. இந்த இடம் மட்டும்தான் பாக்கி. இதையும் பார்த்தோம்டா பெட்டுக்குள்ளோட இருக்கிற இடம் முடிந்துடும். நான் வந்த வழியாக வந்து இதோட எல்லாம் முடியுது. இங்கே மேலிருந்து இருக்கு. மேல் சைடு எப்படி தான் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மணி அடிக்கிறது தானே அது. நாங்கள் ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் அப்போ மணி அடிக்கிறத அந்த கையில் கட்டி வைக்காமல் கட்டி வச்சுருந்தவனில் இப்போ எவ்வளோ தெரியா அவுத்து போட்டானேல் போல் கடந்த அடிக்கானே மணி இல்லைண்டாடி. நாம் இந்த படியில் இறங்கிட்டு அடுத்த வெட்டிக்குள்ள வேறு இடமே இல்லைங்க, அவ்வளோதாங்க. ஸ்மாலாக சின்ன ஒரு சைடு லைட் செட்டப் ஆகிடுது, நீல கலர் லைட்டை போட்டு செஞ்சிருக்கேன். ஆனால் பகல் டைமில் இது நல்லா இருக்கு. ஏன்டா இந்த இவங்க இந்த மலை கல் மாதிரி வச்சுருக்காங்க இங்கே. ஆனால் போலீஸ்காரன் ஆர்மிக்காரன் எனி டைம் ஜெனிக்கானு பாருங்களேன். இந்த இடத்த சைடில் போலீஸ்காரன் இருக்காங்க. இதுக்குள்ளேயும் போவோம். ஏன்டா நான் இதில் ஏறல, ஒரு நாள் போய் இல்லை, பட் டுடே மட்டும் ஏறலாம் ஃப்ரீடம். இன்றைய நாள் ஃப்ரீடம் என்றபடியா இன்றைய நாள் மட்டும் நமக்கு எடுத்து பார்க்கலாம். ஏன்டா அவ்வளோ நாள் நான் இந்த எப்படி ஒரு பிஹாரைக்கு சிங்கள விஹாரைக்கு நம்ம இன்னொரு நாள் போகிறதுக்கு நமக்கு சான்ஸ் கிடையாது. அதனால் இந்த நாளே என்ன பார்த்துட்டு கொண்டு.
அவ்வளோ அந்த இடத்துல டவுனில் இருக்கிற இடம் அவ்வளோதாங்க. நமக்கு ஃபஸ்ட் டைம் பண்ணுறபடியாக கொஞ்சம் புதுசாக இருக்கு. மற்றபடி எனி டைம் பார்க்குறவங்களுக்கு ஓகே இருக்கும். ஏன்னா நான் கூட கதைச்சிருந்தேன்டா ஓகே இருந்திருக்கும். மற்றபடி வெறும் வீடியோ எடுத்து ப்ளாக் மட்டும் நான் எல்லாத்தையும் காட்டி தான் இருந்திருக்கேன். நான் கதைக்கிற அளவுக்கு இங்கே எதுவுமே இல்லை. என்னடா கதைக்கல, நான் போலீஸ்காரன் ஆக்கள் நிற்கிறபடியே நான் கதைச்சி பேச எடுக்கிறேன். சம்டைம் அவங்க ஏதாச்சும் ஒரு பிரச்சனை எடுத்தாங்கண்டா இல்லை எடுத்த எல்லா வீடியோவும் டிலீட் பண்ண வேண்டிய இல்லாமல் வரும். அந்த ஒரு ரீசனுக்காக கதைச்சி எடுக்கல. அதனால நான் வீடியோ எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கேன். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டவுனில் மட்டக்களப்பு ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். பெட்டிக்குலர் டிஸ்ட்ரிக்ட் தான் இது. இந்த இடத்துல நான் நிற்கேன். நான் இவ்வளோதான் இங்கே இருக்கு. நீ வெளியில் போனோம்டா. சரிங்க, என்ன சொல்லுது இப்படி ஒன்று செஞ்சு ஃபோட்டோவுக்கு போஸ்ட் வேறு இது. சாரிங்க. இதால் நம்ம திரும்ப வந்த வழிக்கிறது மெயினுக்கு போகணும். இதில் கொஞ்சம் லேட்டாக கொஞ்சம் நாங்கள் நேரத்தில் வந்தாப்புல இதில் சாப்பாடு கொடுத்தாங்க போலீஸ்காராக்கள். ஆனால் இப்போ கொடுக்கல. அங்கே பக்கம் எதுவுமே இல்லை. வாங்க போய் பார்த்துட்டு வருவோம். நல்ல இது ஃப்ரெண்ட்ஸ் காலேஜ் கொடுத்துருக்காங்க. அங்கே சைடு எதுவுமே இல்லை. இப்படி வந்த வழியாக பார்த்து நம்ம திரும்பிட்டு போனோம்டா. சரி பார்க்கல.